வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினோடு சந்திப்பதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனை தான். உள்முக பயணம் அப்படின்னு முகநூலில் ஒரு பக்கம், அதில் ஆர் எஸ் மனோகரன் ஐயா அவர்களின் அற்புதமான சிந்தனைகள் இடம்பெற்று இருக்கிறது. முடிந்தவர்கள் சென்று வாசித்து பாருங்கள். அவருடைய பதிவிலிருந்து தான் தற்பொழுது உங்கள் சிந்தனைக்கு ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை நிகழ்வை எடுத்து வர இருக்கிறேன். எதையும் நம்மால் வெல்ல முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை சிந்தனைகளை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறாரு. வாருங்கள், அவருடைய அற்புதமான அந்த பதிவிலிருந்து உங்கள் செவிகளுக்காக. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலையை அடைய இயலும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடியது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே, வாழ்க்கை பெரியது. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளியும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். மரம் செடியாய் இருக்கும்போது ஆடு அதனை கடிக்கும். அதே செடி மரமானதும் கடித்த ஆடு அம்மரத்தின் நிழலில் வந்து படுத்து உறங்கும். இதன் பெயர்தான் வெற்றி. இருளை நேசி விடியல் தெரியும், தோல்வியை நேசி வெற்றி தெரியும், உழைப்பை நேசி உயர்வு தெரியும், உன்னை நீ நேசி உலகம் உனக்கு புரியும். துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பதில்லை. இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்து கொள்கிறான், வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம்ம கையில் இல்லை, நம்பிக்கையில் தான் உள்ளது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் துயர் வரும். அதை எதையும் பொருட்படுத்தாமல் நீ தொடர்ந்து உயர். எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை. எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மறக்காதீர்கள், எதிர்காலம் என்ற ஒன்று உண்டு. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருந்தால் நிம்மதி நிச்சயம். குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. நோயில்லை என்று மனதில் உறுதி செய், மனம் போல் அமையும் உடல். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். உடல் காயத்திற்கு மருந்திடுங்கள், மனக்காயத்திற்கு அனைத்தையும் மறந்திடுங்கள். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார், முடியாதது என்று ஒன்றுமில்லை. போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது கற்றுக்கொள்கிறோம். இல்லாத ஒன்றை நினைத்து ஏங்குவதன் பெயர்தான் கனவு. ஏங்கியது கிடைத்ததும் மீண்டும் வேறு எதற்காவது ஏங்கத் தொடங்குவதே நிஜம்.
நோயை விட அச்சமே அதிகம் கொல்லும். அவமானங்களை நினைத்து அழாதீர்கள். உங்கள் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்கள் தான். கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். மாயமான இவ்வுலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல், வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் நம்மிடம் உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும். ஆம், மிகவும் அற்புதமான இந்த சிந்தனை வரிகள் உங்களுக்கும் மிகவும் அற்புதமான தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து ஆர் எஸ் மனோகரன் உள்முக பயணம் என்கின்ற பக்கத்தில் அருமையான பதிவுகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய பதிவு நாலு பேருக்கு நல்லது செய்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் பதிவை போடுவதாக அடிக்கடி சொல்வார்கள். அவருடைய பதிவிலிருந்து அவ்வப்பொழுது நான் வாசிக்கும் வாசிப்பேன் பதிவுகளை. அப்படி ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த பதிவை வாசித்திருக்கிறேன். கேட்டு பாருங்கள். முடிந்தவர்கள் தேடிச் சென்று பக்கத்தை, அந்த உள்முக பயணம் பக்கத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்வின் அற்புதம் என்னவென்று புரியும் அன்பு நேயர்களே. ஆம், இதுவரை நிகழ்ச்சியோடு இணைந்து பயணித்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி அன்பு நேயர்களே. நான் உங்களோடு எப்பொழுதும் இணைந்திருப்பேன். இளையவேணி கிருஷ்ணா. நன்றி நேயர்களே.